நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதனால் வரைக்கும் பத்தாம் வகுப்பு புவியியலில் முதல் பாடத்தை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம எந்த அளவு இந்த பாடத்தை நம்ம படிக்கிறோமோ அதே அளவு அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷினை நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்க அப்படிங்கிற மாதிரி பாக்ஸ் கொஷின் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை படிக்கணும். ஏன் அப்படின்னா அதிகமான பாக்ஸ் கேள்விகள் இப்போ கேட்டுட்டு இருக்கிறாங்க, கேட்கவும் செய்வாங்க இனிமேல். ஓகேவா? அதனால தான் நம்ம வந்து அந்த பாக்ஸ் கொஷினுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறோம். எல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிறக்கூடிய பாக்ஸ் கொஷினை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. அது தனியாக பிடிஎஃப் கூட இருக்குது. ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வீடியோவில் அந்த பிடிஎஃப் கூடிய லிங்க்கை வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஓகேவா? சரி, ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த முதல் பாடத்துக்குரிய பாக்ஸ் கொஷின் பார்த்துடலாம். ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம் அமராவதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆந்திர பிரதேசத்துடைய தலைநகரம் ஆந்திர அமராவதிங்கிறாங்க. ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதன் முதலாக மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட, அதாவது தெலுங்கு பேசுகிறவங்க ஒரு தனியாக, தமிழ் பேசுகிறவங்க ஒரு தனியாக, ஸோ இந்த மாதிரி மொழிவாரி பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஆந்திரா தான். எப்போ பிரித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுலேயே பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் உண்ணாவிரதம் இருந்து இறந்துருவாங்க. ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் முதல் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது இந்த ஆந்திர பிரதேசம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அந்த ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ஓகேங்களா, இப்போ இந்த வருடம் ஜூன் வரைக்கும் என்ன இருந்துச்சு அப்படின்னா ஹைதராபாத்து தான் தலைநகரமாக இருந்துச்சு. ஹைதராபாத் யா எந்தெந்த மாநிலத்துக்கு தலைநகரம்? ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஒரே தலைநகரம். என்னது? ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுக்கும் ஒரே தலைநகரம் ஹைதராபாத் இருந்துச்சு. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜூன் மாதத்தோட அதோட டேட் முடிஞ்சு. ஸோ இப்போ எது அப்படின்னா அமராவதி தான் ஆந்திர பிரதேசத்தின் தலைநகராக இருக்குது. ஓகேங்களா? மிகவும் முக்கியமான கேள்வி, தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். இந்த ஆரவல்லி மலைத்தொடர் எங்கே இருக்குது அப்படின்னா ஸோ ராஜஸ்தான் இருக்குது தெரியுமா? ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய இப்படி இருக்கும், இந்த டைரக்ஷனில் பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் ஆரவல்லி மலைத்தொடர். இருக்கிறது இது மிக பழமையான மலைத்தொடர். அப்போது இளமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படிங்கிறத நான் எக்ஸ் நம்ம லெசன் நடத்தும் போது நான் சொல்லியிருந்தேன். இது என்ன, இந்த சைடில் என்ன இருக்கும், இமயமலை இருக்கும்னு சொல்லியிருந்தேன்னா, அதாவது ஒரு வில் வடிவில் இருக்கும். இந்த இமயமலை தான் இருப்பதிலேயே மிக இளமையான மடிப்பு மலைத்தொடர். ஓகேங்களா? அப்போ பழமையான மலைப்பு மலைத்தொடர் அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர், இளமையான மடிப்பு மலைத்தொடர் அப்படின்னா இமய மலைத்தொடர். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஓகேவா?
மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் தொடர்களில் ஒன்றாகும். சரி, இந்த ஆரவல்லி மலைத்தொடருடைய உயர்ந்த சிகரம் எது அப்படிங்கிறத கேட்பாங்க. ஓகேவா? உயர்ந்த சிகரம் எதுனா குரு சிகார். குரு சிகார் இதுதான் ஆரவல்லி மலைத்தொடருடைய மிக உயர்ந்த சிகரம். இது கேட்டிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இமயமலை பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ளது. என்ன சொல்கிறாங்க? இமயமலை வந்து பல சிகரங்கள். ஏன் அப்படின்னா நம்ம இமயமலையில் கிட்டத்தட்ட பல சிகரங்கள் வந்து அதில் இருக்குது. சிகரம்னா என்ன? மிக உயர்ந்த பகுதியை தான் பீக் சொல்லுவாங்களே, அதை தான் சிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த இடம்லாம் உயரமாக இருக்கோ அதெல்லாமே சிகரம் தாங்க. இமயமலை பல சிகரங்கள் இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான சிகரங்களை கொண்டது. உலகத்தில் எவ்வளவோ மலைத்தொடர்கள் வந்து இருக்கலாம், ஆனால் அதை எல்லாத்தையும் காட்டிலும் அதிகமான சிகரங்களை யார் வச்சிருக்கிறா? நம்ம இமயமலை வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இன்னும் என்ன டீப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உலகத்தில் ஒரு பதினாலு உயரமான சிகரம் இருக்குது அப்படின்னா, எத்தனை? பதினாலு உயரமான சிகரம் இருக்குது உலகத்தில். அந்த பதினான்கு உயரமான சிகரத்தில் ஒன்பது சிகரத்தை தன்னகத்தை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாலுல ஒன்பது சிகரம் இந்த இமயமலை தொடரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், நம்ம நாட்டுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாள் நாட்டில் இது இந்த சைடில் தானே எல்லாமே இருக்குது. அப்போது எவ்வளோ ஒரு பெருமை அப்படின்னு பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ பதினாலு ஞாபகம் வைங்க, பதினாலில் ஒன்பது நம்ம சைடு இருக்குது. காரகோரம் கணவாய், நல்லா ஞாபகம் வைங்க. கணவாய் அப்படின்னா என்னது? பாஸ். இப்போ நீங்கள் அந்த பாடலெல்லாம் கேட்டிருப்பீங்க, ஆண்டிப்பட்டி கணவாய் காற்று அப்படின்ட்டு. அந்த கணவாய்னா என்னென்னா, இப்படி மலைகள் இருக்கும், அந்த மலைகளுக்கு இடையில் இப்படி சாலை அமைச்சிருப்பாங்க. ஒரு வழி இரு ஒரு செல்லக்கூடிய ஒரு வழி இருக்கும், அதை தான் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, பாஸ். ஓகேவா? ஸோ அதோடைய சிம்பிள் இப்படி இருக்கும். நீங்கள் போர்டில் போனால் பார்க்கலாம், இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். இதுதான் என்னது? பாஸ், அதோடைய கணவாய், அதனுடைய சிம்பிள். ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க? காரகோரம் கணவாய் இது எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஓகேவா? ஜொசிலா கணவாய், அடுத்து சிப்கிலா கணவாய், இது வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்குது. என்னது? ஜொசிலா, சிப்கிலா, ஹிமாச்சல் பிரதேசம். அடுத்து பொம்மிடிலா, இது எங்கே இருக்குது அப்படின்னா அருணாச்சல் பிரதேசம். பொம்டிலா கணவாய் எங்கே இருக்குது? அருணாச்சல் பிரதேசம். அடுத்து பாருங்கள், நாதுலா ஜெலப்லா, நாதுல்லா ஜெலப்லா இது எங்கே இருக்குது அப்படின்னா சிக்கிம். ஓகேவா? நாதுலா ஜெலப்லா ஜிக் சிக்கிம். அடுத்து பாருங்கள், இமயமலையின் முக்கிய கணவாய் ஆகும். இது எல்லாமே இமயமலையோடைய முக்கிய கணவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா?
அடுத்து பாருங்கள், பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தான் உள்ள, அதாவது பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கக்கூடிய கணவாய் என்ன அப்படின்னா கைபர். என்னது? கைபர் கணவாய், இங்கிலீஷில் ஹைஃபர் கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றும் பாகிஸ்தானில் உள்ள போலான் கணவாய், என்னது? போலன் கணவாயும் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள முக்கிய கணவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவாய் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன், ஒரு மலைகள் இருக்குது அப்படின்னா அதற்கு இடையில் செல்லக்கூடிய ஒரு பாதை, ஒரு வழி. ஓகேவா? அந்த Box Question ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். இந்த பாட சுருக்கத்தில் நம்ம ஆல்ரெடி நம்ம நம்ம இதை பார்த்துருந்தோம் இல்லையா, அதோடைய பாட சுருக்கம் தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்திய ஐந்து இயற்கை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், பாலைவனம், கடற்கரை சமவெளிகள் மற்றும் தீவுகள். அதாவது எவ்வளவு இந்தியாவை வந்து ஐந்து இயற்கை பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஸோ இத்தனை பிரிவுகளும் இருக்கிறதுனால தான் இந்தியாவை வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகேங்களா? துணைக்கண்டம் என்னென்னு நம்ம சொல்லியிருந்தோம். இத்தனை பிரிவுகள் இருக்கிறதுனால தான் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறாங்க. வடக்கு மலைகள் மற்றும் மூன்று பிரிவுகளை உள்ளடக்கியது. வடக்கு மலை எத்தனை பிரிவு? மூன்று. என்னென்னது? டிரான்ஸ் இமயமலை இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மேற்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து இமயமலை இல்லைன்னா மத்திய இமயமலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன? பூர்வாஞ்சல் அல்லது கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மூன்று பிரிவுகளை கொண்டது தான் வடக்கு இமயமலை. இந்த வடபெரும் சமவெளினா என்ன? ராஜஸ்தான், அதாவது வடபெரும் சமவெளிகள் வந்து ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா சமவெளி, கங்கை சமவெளி, பிரம்மபுத்திர சமவெளி என நான்கு பிரிவுகளாக உள்ளன சமவெளிகள் வந்து. தீபகற்ப பீடபூமி வந்து இரு பிரிவுகளை உள்ளடக்கியது. என்னென்னது? மத்திய உயர்நிலம், இன்னொன்று தக்கான பீடபூமி. ஓகேவா? இது வந்து தீபகற்ப பீடபூமி. அடுத்து பாருங்க, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் இந்தியாவில் உள்ள இரண்டு பெரிய தீவு கூட்டங்கள் ஆகும். இது நம்ம பார்த்துருந்தோம். இந்தியாவின் வடிகால் அமைப்பு வட இந்திய ஆறுகள், இமயமலை ஆறுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகள் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. எனது இந்தியாவின் வடிகால் அமைப்பு எப்படி இருக்கான்? வட இந்திய ஆறுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகள் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. நம்ம வட இந்திய ஆறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு, தீபகற்ப ஆறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. அதாவது மேற்கு மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? அதுதான் தீபகற்ப ஆறுகள். அடுத்து நர்மதை, தபதி, மாஹி மற்றும் சபர்மதி ஆறுகள் அரபிக்கடலில் கலக்கின்றன. இதெல்லாம் என்னது? கிழக்கு நோக்கி பாய சாரி மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவேரி கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடா கலக்கிறது. இது வந்து என்னது? கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஸோ இது எல்லாமே நம்ம டேரெக்டாக பார்த்துருந்தோம். இந்த புக்ஸில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷினை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.